Let the world hear his word.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். மடகாஸ்கர் தீவில் அநேகர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு புதிதாக ஞானஸ்நானம் எடுக்க வரும்போதெல்லாம் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. உங்களை கிறிஸ்துவுக்கு நேராக வழி நடத்தியது எது என்பதே அந்த கேள்வி. இதற்கு முன்பு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்த எங்கள் சக தீவுவாசிகளின் நல்ல முறையில் மாற்றமடைந்த வாழ்க்கை முறைதான் எங்களையும் இயேசுவுக்கு நேராக வழிநடத்தியது என்ற பதில்தான் வழக்கமாக அவர்கள் தந்த பதிலாக இருந்தது. மேலும் அந்த ஞானஸ்நான ஆராதனைக்கு வந்திருந்த விசுவாசிகளில் ஒருவரை சுட்டிக்காட்டி, இவர் என் உறவினர்தான், இவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன் பெரிய திருடனாயிருந்தவர், அதோ அங்கே நிற்கிறாரே, அவர் ஒரு குடிகாரர், இந்த மனிதன் தன் குடும்பத்தை கவனிக்காதவன், மனைவி பிள்ளைகளை நேசித்து வாழாதவன். ஆனால் இவர்கள் எல்லாம் இயேசுவை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்ட பின் நன்றாக மாற்றமடைந்து விட்டனர். திருடிக் கொண்டிருந்தவர் ஒரு உண்மையான மனிதனாக மாறிவிட்டார். குடிக்காரனாய் இருந்த அந்த சகோதரன் குடியை விட்டுவிட்டு பிறர் மதிக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனைவி பிள்ளைகளை நேசித்து வாழாத இந்த சகோதரன் இப்போதெல்லாம் மிகவும் அன்பாகவும் கரிசனையுடனும் தன் குடும்பத்தை சந்தோஷமாக வழி நடத்துகிறார். இதை கண்கூடாக பார்த்ததால் தான் நாங்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற வந்திருக்கிறோம் என்றார் அவர்களில் ஒருவர். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று நம் தேவன் எசேக்கியேலில் நமக்கு வாக்கு பண்ணியுள்ளார். மருத்துவ உலகில் சரிவர இயங்காத இருதயத்தை மாற்றி வேற இருதயத்தை பொருத்தும் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆபரேஷனுக்கு பல லட்சங்கள் செலவாகும். ஆனால் உண்மையிலேயே இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனின் இருதயத்தையும் எந்த பொருள் செலவும் இல்லாமல் தேவன் புதிதாக்குகிறார். பாவ அடிமைத்தனத்திலிருந்து தேவன் விடுதலையை தருகிறார். சகேயு ஒரு நாள் இயேசுவை பார்க்க ஆசைப்பட்டு அவன் குள்ளனாய் இருந்தபடியால் காட்டத்தி மரத்தில் ஏறினான். இயேசு அந்த காட்டத்தி மரத்தின் அருகில் வந்தவுடனே மரத்தை ஏறிட்டு பார்த்து, சகேயுவே கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று மட்டும்தான் சொன்னார். சந்தோஷமாக சகேயு இயேசுவை ஏற்றுக்கொண்டு தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். இயேசு சகேயுவிடம் அவன் பாவங்கள் எதையுமே சுட்டிக்காட்டவில்லை. இயேசுவை பார்த்த மாத்திரத்தில் தானாகவே தன் பாவங்களை அறிக்கையிட்டான். தான் அநியாயமாய் சேர்த்த ஆஸ்திகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன் என்றான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை ஒரு நல்ல முறையில் மாற்றப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை. இயேசு எந்த மனிதனுக்குள் வருகிறாரோ அந்த மனிதன் நிச்சயமாக மாற்றப்பட முடியும். ஆம் பிரியமானவர்களே, மாற்றங்களை விரும்புவோம், புது படைப்பாக மாறுவோம். God bless you. Have a nice day.